கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அவருடைய சொந்த ஜனம் என்று அவர் நம்மை உரிமையோடு அழைக்கின்றார். எரேமியா 32:38 அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு பெரியது தெரியுமா? ஆண்டவர் சொன்னார், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை, அவர்கள் என் பிள்ளைகளாயிருப்பார்கள், என் ஜனமாயிருப்பார்கள். அதற்காக தான் இயேசு உலகத்தில் வந்தார், ரத்தத்தை சிந்தி கிரயத்துக்கு நம்மை மீட்டுக் கொண்டார். எனவே இந்த காலை வேளையிலே ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக, அனாதையை போல அலைகிறவர்களாக, யாராலும் நேசிக்கப்படத்தக்க சூழ்நிலையில் இல்லாதவர்களாக நீங்கள் மனவேதனையோடு இருக்கலாம். ஆனால் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர், மனதுருக்கம் உள்ள ஆண்டவர், கிருபை நிறைந்த ஆண்டவர், உலகத்தில் எந்த மனுஷனையும் நேசித்து பிரகாசிக்க வைக்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என் பிள்ளைகள், நீங்கள் என் ஜனம், நான் உங்கள் தேவன், நான் உங்கள் தகப்பன், நான் உங்களை வழி நடத்துவேன், நான் உங்கள் கண்ணீரை துடைப்பேன். கடினமான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கின்ற உங்களுக்கு நான் புதிய வழியை திறந்து கொடுத்து ஆச்சரியமான பாதையில் உங்களை நடத்துவேன். ஒருவேளை என்னை விட்டு தூரமாய் நீங்கள் அகன்றிருந்தால் கூட நான் உங்கள் தேவனாய் இருக்கிறபடினாலே, உங்களை நடத்த போகிறதுனால, உங்களை மேன்மைப்படுத்த போகிறதுனால என்னை கிட்டிச் சேருங்கள். நீங்கள் என் ஜனம், நான் உங்கள் பிதா, நான் உங்கள் தகப்பன், நான் உங்கள் தேவன் என்று ஆண்டவர் சொல்கிறார். கலங்காதிருங்கள். அவரோடு இணைவோம், அவரை சார்ந்து நிற்போம், அவரை பற்றிக் கொள்வோம், அவருடைய ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக் கொள்வோம். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீங்கள் எங்கள் தேவனாகவும் நாங்கள் உமது பிள்ளைகளாகவும் இருக்க தந்த வாய்ப்புக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் பல்வேறு குழப்பத்தோடு ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற பிள்ளைகளுடைய குழப்பங்களை மாற்றி அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.